ஹாய் ஹலோ வணக்கம் அன்பான உறவுகளை. இன்றைய நாளில் வந்து பொலநறுவை இராச்சியத்தை மூணாவது வீடியோ பகுதியினூடாக இணைஞ்சிருக்கிற நண்பர்களே, இன்றைய நாளில் வந்து நாங்கள் ஒரு புனித ஸ்தலத்தை பார்க்க போகிறோம். பொலநறுவை இராச்சியத்தில் முக்கிய பங்கு வகிக்கிற இந்த இடத்துல சிறப்பம்சங்களை தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம ஒரு கட்டடக்கலையை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். அந்த கட்டடக்கலை வந்து மகா விஜயபாகு மன்னனால் வந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து தொடக்கம் ஆயிரத்தி நூற்றி பத்து வரையான அந்த வருடங்களுக்குள்ள வந்து இந்த கட்டடக்கலையை நிறுவிருக்காங்க. இந்த கட்டடக்கலைக்குள்ள முக்கியமாக வந்து தொப்பி அணிந்தோ இல்லாட்டி காலணிகள் அணிந்தோ எந்த ஒரு ஷூ எதுவுமே போட்டு போகக்கூடாதுன்னு எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த கட்டடக்கலையில் அப்படி என்ன ஒரு சிறப்பம்சம் இருக்குன்றதை நம்ம இப்போ தொடர்ந்து பார்க்க இருக்கோம். இந்த இடத்துல வந்து சிவன் கோயிலும் அமைஞ்சிருக்கு. இது வந்து விஜயபாகு மன்னனால் கட்டப்பட்டது என்று சொல்லியிருக்காங்க. இந்த விஜயபாகு மன்னனால் என்ன மாதிரியான சிறப்பு அம்சங்களுடன் இந்த இடம் கட்டப்பட்டிருக்கு என்றதை நம்ம இப்போ இந்த இந்த இருக்கிற கட்டடங்களை போய் பார்க்க இருக்கிறோம். நம்ம தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த வட்டதாக என்ற பில்டிங் வந்து மிக அழகாக செஞ்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மிக அழகான சிற்பங்கள் விஜயபாகு மன்னனால் வந்து மிகவும் அழகாக செதுக்கப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிக அழகாக முன்னிலையில் புத்தரை வச்சிருக்காங்க. மிக அழகாக இருக்கு இந்த இடம். அன்பு நண்பர்களே, இப்போ நான் இருக்கிறது வந்து விஜயபாகு மன்னனுடைய மிக அழகாக செதுக்கப்பட்ட அந்த சிற்ப கட்டடக்கலைக்குள்ள நான் இருந்து கொண்டு இது வந்து வட்டதாக என்ற கட்டடக்கலை என்று முன்னுக்குள்ள அந்த இதுல பதாதையில குறிப்பிட்டிருந்தாங்க. மிக அழகாக வந்து இந்த இடத்தை வந்து மிகவும் அந்த தொன்மை வாய்ந்த அந்த இடத்தை வந்து மிகவும் அழகாக செதுக்கியிருக்காங்க. சொல்லவே வார்த்தைகள் இல்லை, அவ்வளவு அழகாக இருக்கின்றது. ஒவ்வொரு கலையும் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கின்றதாக கூட தான் சொல்லலாம். கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அஹ், நாணயத்தாள்களில் அச்சிடப்பட்டு இருக்கின்ற அந்த சிங்கம், அது வாழேந்திய சிங்கம் என்று கூட சொல்லலாம். அந்த வாழேந்திய சிங்கத்தை வந்து மிக அழகாக வந்து இந்த இடத்துல வந்து செதுக்கி இருக்காங்க. அது மட்டுமில்ல, மேல பாத்தீங்கன்னா ஆஹ் மேல ஒரு சிற்பம் இருக்குது. அது என்னென்று எனக்கு தெரியவில்லை, தெரிந்தால் தயவு செய்து கூறுங்கள் என்னதென்று. மிகவும் அழகாக ஒவ்வொன்றையும் கருங்கற்களினால் வந்து செதுக்கியிருக்கிறார்கள். மிகவும் தொன்மை வாய்ந்த இந்த இந்த கட்டடக்கலை மிக அண்மையில் தான் நான் இன்று இன்றைய நாளில் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். மிகவும் இலங்கையில் புகழ் பூத்த இந்த பொலநறுவை பிரதேசத்தில் இந்த கட்டடக்கலை அமைந்திருக்கின்றது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்று கூறுகிறேன். நீங்களும் தொடர்ந்து வாங்க, இப்படியான இடங்களை வந்து பார்த்துக் கொள்ளுங்க. அது மட்டும் இல்லை, எங்களுடைய சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ந்து வீடியோக்குள்ள பயணிக்கலாம் வாங்க. ஓகே, அடுத்ததாக இன்னும் ஒரு கட்டடக்கலையை பார்க்கறது தான் இப்போ நம்ம போய் கொண்டிருக்கிறோம். சரி, இந்த கட்டடக்கலைக்குள்ள அப்படி என்ன சிறப்பான அம்சங்கள் இருக்குன்றதை பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு புனித ஸ்தலம் என்று கூட சொல்லியிருந்தாங்க. அந்த புனித ஸ்தலத்தை பார்க்கறதுக்காக போகிறோம். அந்த புனித ஸ்தலத்துக்கு வாயில்ல வந்து அதே போல சந்திர வட்டங்கள், இரு மரங்கிலும் அந்த சிற்பங்கள், இன்னும் சொல்ல போனால் அந்த ஆலயத்தை சுற்றிலும் வந்து கருங்கற்களால் பொழியப்பட்ட ஒரு மண்டபம். சரி, இந்த இடத்துல பார்க்க போனால் இந்த கருங்கற்கள்ல வந்து நிறைய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றது கல்வெட்டுகளாக இருக்கலாம் என்று கூட நான் நம்புகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா மிகவும் அழகாக பொறிக்கப்பட்டிருக்கு. சரி, இதை தொடர்ந்து நம்ம இப்போ உள்ளுக்குள்ளே போக வந்திருக்கிறோம். நாங்கள் இந்த வழியிலும் படிகள் இருக்கு. நான் நினைக்கிறேன் பண்டைய காலத்தில் வந்து இது ஒரு மேல் மாடி கட்டிடமாக இருக்கக்கூடும் தான். சரி, அப்படியே இந்தியாவில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து மிக மிக அழகாக நான் நினைக்கிறேன் இந்த ஆலயத்தில வசந்த மண்டபம் என்று கூட நான் இதை நான் நினைத்துக் கொள்கிறேன். உங்களுக்கு தெரிந்தால் தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து இது ஒரு வசந்த மண்டபமாக இதை பிரதிநிதித்துவப்படுத்தி வச்சிருக்காங்க அந்த காலத்திய கட்டடக்கலையில. இங்க பார்த்தீங்கன்னா ஜன்னலே வித்தியாசமா இருக்கு. இங்க இருக்கிற ஜன்னலே வந்து தனி கருங்கற்களினால் ஆக்கப்பட்டிருக்கின்றது, வித்தியாசமாக இருக்கின்றது. சரி சரி, இந்த ஆலயத்தை சுற்றி வளைத்து பார்ப்போமானால் இந்த ஆலயம் வந்து நாம் ஏற்கனவே இனம் கண்டதை போல வந்து சிற்பங்களால் ஆக்கப்பட்டு தனி.
தனி கருங்கல்லினால் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே பார்த்தீங்கன்னா மிகவும் அழகாக செதுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆலயத்துக்கு வளைத்து தனி மதில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதை தொடர்ந்து அந்த ஆலயம் முற்று முழுதாக கருங்கற்களினால் மட்டுமே அமைக்கப்பட்டிருக்கின்றது. மிக வித்தியாசமான ஒரு ஆலயம் என்று கூட இதை கூட சொல்லலாம். இந்த கருங்கற்களில் பார்க்க போனால் மிக அழகாக வந்து அந்த சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க, டிசைன் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இவ்வளவு ஒரு சுத்தமான வேலை, இவ்வளவு அழகாக செதுக்கியிருக்காங்க. இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது நாற்பத்தோராவது அட்டதாகைன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இதனுடைய விடயங்கள் என்னென்று. சரி, அந்த கட்டடக்கலையை பார்க்க போகிறோம். ரைட், இந்த கட்டடக்கலைக்கும் வந்து செஞ்சிருக்காங்க. ஆனால் ஒழுங்கான சிற்பங்கள் இதில் பொறிக்கப்படலை. ஆனால் இதில் இருக்கிற சிற்பங்களை பார்க்க போனால் இந்த சிற்பங்கள் வந்து ஒன்று யானை, குதிரை வடிவிலான சிற்பங்களாக இருக்கிறது. இது ஒரு வித்தியாசமான மண்டபம் என்று கூட சொல்லலாம். ரைட், இந்த மண்டபத்தை பற்றி பார்த்தோம். இப்போ மிக அழகாக தூண்களில் வந்து சிற்பங்களை வந்து அந்த மகுடங்களை வந்து மிக அழகாக செதுக்கி இருக்கிறார்கள், கைவண்ணத்தை காட்டியிருக்கிறார்கள் கூட சொல்லலாம். சரி, நம்ம இப்போ இந்த கட்டடக்கலையை பார்த்து நம்ம இப்போ அடுத்த கட்டடக்கலையையும் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வசந்த மண்டபத்துக்கு பக்கத்தில் இப்படி ஒரு கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கல்வெட்டுல வந்து தமிழினால் வந்து மிகவும் அழகாக பொறித்திருக்கிறார்கள். இதை பார்த்தாலே தெரியும், மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. பொலநறுவ ஆட்சியில வந்து தமிழ்ல பொறிக்கப்பட்ட ஒரு கல்வெட்டு என்று கூட சொல்லலாம். அடுத்து நாம வந்து அடுத்த கட்டடக்கலையா வந்து சிலை கூடம் அண்டு ஒரு கட்டிடக்கலை. ரைட், அடுத்து நாம பார்க்க போறது சிலை கூடம்னு சொல்லி இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு புராதனமான கட்டடக்கலை ஒன்று இந்த இடத்துல காத்திருக்கு. சரி, இதையும் பார்த்துருவோம். இதுல முற்றிலுமாக வந்து செங்கற்கள் மட்டுமே அமைந்திருக்கின்றது. இந்த மண்டபம் தான் நிசங்கலதா மண்டபம் என்று கூட சொல்லியிருந்தாங்க. எனக்கு விளங்கல இது என்ன மண்டபம் என்று சொல்லி, வித்தியாசமாகவே இருக்கிறது.
அடுத்ததாக நண்பர்களே, எனக்கு முன்பதாக இருக்கின்ற இந்த கட்டடக்கலையின் சிறப்பம்சங்களைத்தான் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். அது மட்டுமில்லை, இந்த கட்டடக்கலைக்குள் என்னென்ன மாதிரியான சிறப்பம்சங்கள் இருந்தது என்றதெல்லாம் உங்களுக்கு காட்ட இருக்கின்ற அடுத்த வீடியோ பகுதியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி நண்பர்களே.